Akkaraipattu புதிய ஆணையாளர் நௌஃபிஸ் அவர்களுடன் சோசியல் ரெகுலேட்டர்ஸ் சமூக ஒழுங்கு அமைப்பினர் சந்திப்பு. 28 ஜனவரி 25 காலை 9:30 மணி அளவில் சோசியல் ரெகுலேட்டர்ஸ் சமூக ஒழுங்கு அமைப்பின் தலைவர் முனவர் ஹசன், செயலாளர் ஷஹாப்தீன், பொருளாளர் ஃபௌசல் இப்ராஹிம், கோஆர்டினேட்டர் அஸ்மி என்பவர்கள் புதிய ஆணையாளர் நௌஃபிஸ் அவர்களை சந்தித்து சில முக்கிய கோரிக்கைகளை கையளித்தார்கள். முதலாவது கோரிக்கை, வீதியில் செல்லும் பாதசாரிகளுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மட்டுமன்றி பல பயங்கர விபத்துகளுக்கு காரணமாக இருக்கும், அதே நேரம் நடு இரவில் படுபயங்கரமாக குரைத்து கொண்டு மக்களின் நித்திரையை இல்லாமலாக்கி வரும் கட்டாக்காலி நாய்களை முழுவதுமாக Akkaraipattu மா நகர சபையில் எல்லைக்குள் இருந்து அகற்றுதல். கோரிக்கை 2, நகரின் வீதி பெயர் பலகைகள், street sign boards, road sign boards எல்லாம் மிக மோசமான நிலையில் கிழிந்து தொங்கியும் சில உடைந்தும் வீதியில் விழுந்து கிடக்கக்கூடிய நிலையில் உள்ளது. இந்த வீதி பெயர் பலகைகளை அனைத்தையும் உடனடியாக சீர் செய்து அழகான முறையில் அதை அமைக்க வேண்டும். மூன்றாவது கோரிக்கை, Akkaraipattu நகரம் எங்கும் பிரதான வீதியில் மின் கம்பங்களில் சில வெள்ளை கொடி பல மாதங்களாக கட்டப்பட்டு அது அகற்றப்படாமல் இருக்கின்றது. அவற்றை உடனடியாக அகற்றி பிரதான வீதியை அழகாக்க வேண்டும். நான்காவது கோரிக்கை, மாநகரத்துக்கு வருமானம் வரக்கூடியதாக ஒரு நோட்டீஸ் போர்டு, அறிவித்தல் பலகை ஒன்றோ அல்லது இரண்டு அமைத்து தேவைப்படுபவர்கள் விளம்பரங்கள் ஒட்டி அதன் மூலம் கட்டணங்கள் அறவிட்டு மாநகர சபை வருமானங்களை ஈட்ட முடியும். இந்த கோரிக்கைகளை புதிய ஆணையாளர் நௌஃபிஸ் அவர்களிடம் சோசியல் ரெகுலேட்டர்ஸ் சமூக ஒழுங்கு அமைப்பினர் கையளித்தார்கள். Akkaraipattu புதிய ஆணையாளர் அவர்கள் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று வீதி மின்கம்பங்களில் கட்டப்பட்டிருந்த வெள்ளை கொடிகளை முழுவதும் அகற்றியுள்ளார்கள். இதை நீங்கள் புகைப்படத்தில் பார்க்கலாம். முன்பு இருந்ததையும் இப்போது இருந்ததையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். நாங்கள் மகஜர் கொடுத்த காலையில் கொடுத்தோம், அன்று இரவே உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை அகற்றியுள்ளார்கள். எங்கள் மனமார்ந்த நன்றிகள் புதிய ஆணையாளர் அவர்களுக்கு.
மக்களின் அவலங்களை கண்டறிந்து அவர்களுக்குரிய தீர்வை தேட அர்ப்பணித்துள்ள SOCIAL REGULATORS எனும் பெயரில் இயங்கும் நாம் என்றும் உங்களுக்காக.